வாங்க, எல்லாம் நல்லா இருக்கியாளா? என்ன பண்ணுறேன்னு பார்க்குறியாளா? இந்த வெயில் காலத்துக்கு குளு குளுன்னு கூழு காய்ச்சி குடிப்போம் வாங்க. காலையிலேயே குடிக்கலாம். பாருங்கள், ஒரு டம்ளர் மாவு போடுறேன்.
இது வந்து எல்லா மாவும் கலந்ததுங்க. கேவரு, கம்பு, சோளம், திணை, குதிரைவாலி, சாமை, இது மாதிரி ஆறு சிறுதானியங்கள் கலந்தது மில்லட்டு.
எல்லா மாவும் கலந்தது.
நம்மள்ட்ட எல்லோரும் வாங்கியிருப்பீங்க. அந்த மாவில் நம்ம காய்ச்சிக்கிறோம். கேவரு தனியாக, கம்பு தனியாக, அந்த மாதிரியும் காய்ச்சிக்கலாம்.
ஒன்றரை டம்ளரு மாவு போட்டிருக்கேன். பல தானியம் எல்லாம் ஒன்றா போட்டிருக்கேன். அரைச்சிருக்கு. ஒன்றரை டம்ளர் போட்டிருக்கேன். தனித்தனியாகவும் செஞ்சுக்கலாம், நான் கலந்து போட்டிருக்கேன்.
இது என்ன தண்ணின்னு சொல்லிவிடுங்க.
இது சாதம் வடிக்கிற தண்ணி. மத்தியானம் சாதம் வடித்தோமே அந்த தண்ணி கஞ்சி, அதை ஊற்றுறேன்.
கஞ்சி தண்ணி.
ஆமாம்
ஒன்றரை டம்ளர் மாவு எடுத்திருந்தோம், தண்ணி ஊற்றுறாங்க. அதால் நல்லா தெளிவாக தான் இருக்குது பாருங்கள். நம்ம சோறு வடித்த தண்ணி, அந்த தண்ணி தான் ஊற்றிக்கிறாங்க.
ஆமாம், அதை ஊற்றி கரைச்சிக்குவோம்.
மூணு டம்ளர் கஞ்சி தண்ணி எடுத்திருக்கேன்.
இரு. நாங்கள் அந்த காலத்தில் இது மாதிரி தான் காய்ச்சி குடிப்போம். இப்போ உள்ளவங்களுக்கு பிடிக்காது. நாங்கள் அந்த காலத்தில் என்ன பண்ணுவோன்னா, மாவை நீராரம் இருக்குல்ல, சாதம் வடித்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கோமே, அந்த நீராரத்தில் போட்டு கரைச்சி வச்சுருவோம். சாயங்காலமாக தான் காய்ச்சுவோம். அந்த மாவு புளிச்சிருக்கும்.
காலையிலே கரைச்சி வச்சிடுறதா?
ஆமாம், காலையிலே கரைச்சி வச்சுருவோம். அதை சாயங்காலமாக தான் காய்ச்சுவோம். இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு புளிக்குது கொள்ளுதுன்னு சொல்லுவீங்கன்னு பயந்துக்கிட்டு உடனே கரைக்கிறேன்.
ம். ஓ, அப்படி வேற இருக்கா?
ஆமாம், அது புளிச்சிருக்கும். முறை முறைன்னு முறத்துக்கிட்டு இருக்கும் காய்ச்சுறது.
ம் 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 ம்.
இப்போ உள்ள பிள்ளைங்க புளிக்குது அப்படின்னு சொல்லுவீங்கன்னு பயந்துக்கிட்டு நான் காய்ச்சுறேன். இப்போ உடனே கரைச்சி காய்ச்சறேன். ரெண்டு டம்ளர் ஊற்றிருக்கேனே.
மொத்தம் அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு.
ஆமாம்
பத்தாயிரத்துக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆமாம், ஒன்றரை டம்ளர் மாவுக்கு ஏழு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன் இந்த டம்ளரால். பாருங்க, மண் ஏனத்தில் காய்ச்சுறேன். மூடியுமா
இப்போ இந்த தண்ணியை மூடி வச்சிடலாம். இப்போ நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி இதை எரிச்சுக்கிட்டு இருக்கோம்.
கொதிக்கட்டும், பார்க்கலாம்.
இது வந்து மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி மாவு கரைச்சி வச்சுருக்கோம்.
கரைச்சி வச்சிருக்கு.
அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
திவ்யா, பாலா, வள்ளி, தனபால் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் கல்யாண நாள்னு சொல்லியிருக்காங்க.
நீங்கள் சீரும் சிறப்புமா இந்த புள்ளக்குட்டியோட நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு அந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் ஸ்வேதாங்கிறவங்க நீட் பிஜி எக்ஸாம் எழுதுகிறாங்களாம் இருபத்தி மூணாந்தேதி.
அப்படியா? அவங்க நல்லா எழுதி நல்லா பாஸ் பண்ணி மேலே மேலே படித்து அமோகமாக நல்லா இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
கண்ணன் ஒருத்தவங்க அவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்க நல்ல பொண்ணு அமைஞ்சு சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும், சீரும் சிறப்புமாக இருக்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் ஐஸ்வர்யா, ஹேமலதா, நவீன்குமார், கலா கண்ணன், ஹரிப்பிரியா, மாணிக்க மணிகண்டன், தேவி அப்படிங்கிறவங்களுக்கு குழந்த இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். நானும் கடவுளை வேண்டிக்கிறேன், நீங்களும் உங்கள் குலதெய்வத்தை வேண்டிங்க. சீக்கிரம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது நீங்கள் சொல்கிறது. அமோகமாக இருக்கணும், சட்டுனா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ தண்ணி கொதிச்சுட்டு இந்த பாருங்கள், கரைச்சி வச்ச மாவை ஊற்றி கிண்டிக்கிட்டு இருக்கேன். அப்படி ஊற்றி அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
இந்த மாதிரி கொதிச்சோன்னா ஊற்றி கிண்டிக்கணும்.
அவ்வளவுதான்.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு கூழ். இது மாதிரி அடுப்பில் பானையில் கால் கூழ் காய்ச்சி குடித்தா அருமையாக இருக்கும் குடிக்க.
மூண்டு பாரு. அந்த காலத்தில் சாப்பாடு தான் மூணு நேரமும். கட்டியாக வச்சு மீன் குழம்பு வச்சு, முதல் நாள் மீன் குழம்பு வச்சு காலையில் எடுத்து அப்படியே சொல சொலையாக வச்சுக்கிட்டு மீன் குழம்பு தொட்டுக்கிட்டு சாப்பிட்றது.
மூணு வேளைக்கு இதை சாப்பிட்றதா அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமாம். அப்புறம் கரைச்சி குடிக்கிறது. மோரை ஊற்றி வெங்காயத்தை உரித்து போட்டு அரிஞ்சு அதில் கொட்டி திங்கிறது.
அது எப்படி மூணு வேளைக்கு சாப்பிட்டுட்டு இருக்க முடியும் இந்த கூழை?
அந்த காலத்தில் அம்மாசைக்கு மாத்திரம்தான் சோறாக்கியிருக்கோம். எனக்கு முன்னாடி உள்ளவோ
அது சரி.
எனக்கு முன்னாடி உள்ளவோ அம்மாசைக்கு தான் சோறாக்குவோம்.
ஆ,
இப்போ உள்ள நீங்கள் தான் என்னமோ கண்டதெல்லாம் தின்னுட்டு இந்த மாதிரி இருக்கீங்க. இது பிடிக்கலை அது பிடிக்கலைன்னு.
நீங்கள் நிறையா கூழெல்லாம் குடிச்சிருக்கியா?
ஆமாம்
நான் ஆனால் உண்மையாக நான் கூழ் குடித்தது இல்லைங்க. நான் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து சாதம் தான்.
ஆமாம், நீங்கள்லாம் குடிச்சு மாறிட்டுமா, உங்கள் காலமெல்லாம் மாறிட்டு.
அக்காலாம் குடிச்சிருக்குதா?
அக்காலாம் குடிக்கலம்மா, நான் குடிச்சிருக்கேன்.
ம். ஏன் அப்போ அரிசி விலை கூடவா? அதனால அரிசி சாதம் சாப்பிடாம கூழே குடிப்பீங்களா?
அப்படி இல்லைம்மா, ஆற்று பாசனம் கிடையாது, வெள்ளாமை குறைச்ச, அதனால அரிசி கிடைக்கல.
அந்த காலத்தில் அரிசி விளைச்சல் கம்மியா?
ஆமாம், அந்த பக்கமெல்லாம் மேட்டு பகுதி, அதனால இந்த பழதானியம் தான் வெள்ளாமை விடுவாங்க.
ம்.
அதனால அது உங்கள் கேவர் கூழ், கம்பு கூழ், சோளம், தினை இது வழியே வச்சு சாப்பிட்ருக்கிறது. சூப்பராக இருக்குமா. அப்படியே சொம்பில் அப்படியே மொண்டு கரைச்சி மு சொம்பில் ஊற்றி கடை கடன்னு குடிப்பாங்க.
தண்ணி வசதி இல்லாமல் நெல் விளைச்சல் இல்லை அப்போ எல்லாம்.
ஆமாம், தண்ணி வசதி இல்லை. ஆமாம், புதாறு வெட்டி ஆற்றுல தண்ணி வந்ததுக்கு பிறகு தான் அந்த ஊர் வெள்ளாமை.
ஓ,
பஞ்சாநாட்டு பக்கமெல்லாம் புதாறு வெட்டினதுக்கு பிற்பாடு தான்.
நெல் விவசாயம் கம்மியாக இருந்ததுனால கேவரு கம்பு தான் விவசாயம் பண்ணுவாங்க அப்போ.
அதனால தான் இது கே ஆமாம், கேணி தான். கேணி வெட்டி பூட்டை கயிறு போட்டு தண்ணி இறைக்கிறது, மாடு கட்டி தண்ணி இறைக்கிறது.
நம்ம ஊரில் எல்லாமா கேவரு கம்பெல்லாம் விளைஞ்சிச்சு?
ஆமாம்மா, பஞ்சாநாட்டில் அப்படிதாம்மா அவ்வளோ கம்பு கேவரு.
ம். எனக்கு தெரிஞ்சு கேவரு கம்பெல்லாம் நம்ம ஊரில் விளையல.
அதான் நீ உனக்கு தெரிஞ்செல்லாம் வந்து ஆறு வெட்டியாச்சு.
உனக்கு தெரியாததுக்கு நான் போ போன வருஷத்துலேயே ஆறு வெட்டியாச்சு. என் கல்யாணத்து வருஷமெல்லாம் ஆறு புது ஆறு வெட்டிக்கிட்டு இருந்தாவும். நான் போனதுக்கு பிற்பாடு தான் தண்ணியே அங்கே.
கிண்டிக்கிட்டே இருக்காங்க. கிண்டிக்கிட்டே இருக்கலன்னா அடி பிடிக்கும்.
அடி பிடிக்குமா, கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும்.
அந்த காலத்தில் தண்ணி பாசனம் இல்லையா நிறையா, வா ஆறெல்லாம் இல்லைங்கிறதுனால கேவர் கம்பு தான் அதிகமாக விளையுமா. அதனால தான் அவங்க அப்போ எல்லாம் கேவர் கம்பு சாப்பிட்ருக்காங்க.
ஆமாம், நான் போன வருஷம் தாம்மா புது ஆறு வெட்டினது.
அதுக்கப்புறம் தான் ஆறெல்லாம் வெட்டி தண்ணி வர ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் விவசாயம், நெல் விவசாயம் பண்ணி இருந்திருக்காங்க.
ஆமாம், அப்புறம் தான் இந்த கூழை மறந்துட்டோம். இப்போ
ஆமாம், எனக்கே இந்த கதை இப்போ தாங்க தெரியுது.
உப்பு போடுறேன் பாருங்க, கொஞ்சமாக உப்பு போடுறேன்.
பொழுது போயிடுச்சு. சாயங்கால நேரத்தில் தான் காய்ச்சிரும். அதான் கொஞ்சம் இருட்டாக இருக்குது. காலையில் குடிக்கிறதுக்கு சாயங்காலமாக தான் பொழுதோடு தான் காய்ச்சி வைக்கணும்.
கூழ் இப்போ ரெடி ஆகிட்டு நல்லா வெந்துட்டு பாருங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
நல்லா கொதிச்சுட்டு ஒரு கால் மணி நேரமாக நம்ம கிண்டிகிட்டு இருப்போம் இல்லைம்மா?
ஆமாம், கால் மணி நேரமாக கிண்டிக்கிட்டு இருக்கோம்.
ஆறுனோன்னே நல்லா திக்கு கொடுத்து கெட்டி ஆகிடும்.
ஆமாம், இப்போ எடுத்துட்டோம்.
நம்ம கரைச்சி தானே குடிக்க போகிறோம்.
ஆமாம், இப்போ
நம்ம கட்டி கட்டியாக எடுத்து சாப்பிட போகிறதில்ல, கரைச்சி தான் குடிக்க போகிறோம்.
எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
ம், அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டாங்க.
சரியாக விட்டு
எப்படி இருக்குன்னு பாருங்கள் கூழ். இப்படி தான் இருக்குது
கெட்டியாகிடும். இப்போ கூழு காய்ச்சி இறக்கி வச்சுட்டேன். காலையில் வாங்க சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி கரைச்சி சாப்பிட்றோம்னு பாருங்கள். வாங்க, கூழ் கரைச்சி வச்சோம்ல நேற்று சாயங்காலமாக க கூழ் காய்ச்சினேன்ல, அதை இப்போ சாப்பிடுவோம் வாங்க.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எவ்வளோ நல்லா கெட்டி ஆகிட்டு பாருங்கள். அப்படியே பானையோடு இறக்கி வச்சாச்சு.
பானையோட இறக்கி வச்சுட்டோம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
நல்லா சொல சொலையாக இருக்குது.
நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும்.
போதும். அப்பா எங்கம்மா?
அப்பா ஆட்டோ ஓட்டிக்கிட்டு போனாங்க, இன்னும் வரக்கானும் வரட்டும்.
இது அப்படியே வேணுமாலும் சாப்பிட்லாம். தொட்டுக்கையெல்லாம் வச்சுக்கிட்டு. நம்ம ஆனால் மோர் ஊற்றி கரைச்சி தான் குடிக்க போகிறோம்.
ஆமாம்
வெயில் நாளாக இருக்குல்ல,
ஆமாம், வெயிலில் கரைச்சி குடித்தோம்னா நல்லதுமா உடம்புக்கு, குளு குளுன்னு.
தண்ணி நிறையா குடித்த மாதிரி இருக்கும்.
ம், குளு குளுன்னு குளு குளுன்னு இருக்கும்.
அதுக்காக தான்
போருமா?
தயிரை ஊற்றி நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா குடித்தோம்னா நல்லா அந்த வெயிலுக்கு சூப்பராக இருக்கும்.
தண்ணி முள்ளுமா, அப்படியே குடத்துல முள்.
வேணுங்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கலாம்.
ஆ, தண்ணியாக குடித்தா தான் நல்லாயிருக்கும்.
நல்லா வாசமாக அருமையாக இருக்கும். கேவரு மாவு தனியாக, கேவரு மாவு, கம்பு மாவு, சோள மாவு எல்லாமே நம்ம தனித்தனியாகவும் அரைச்சி வச்சுருக்கோம்.
தனித்தனியாக காய்ச்சினீங்கன்னா நல்லா தான் இருக்கும்.
சோள கூழுமே நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். சோளக்கூழ், கம்பு கூழ், கேவரு கூழ் அப்படி தனித்தனியாக காய்ச்சி குடித்தாலுமே நல்லாயிருக்கும்.
ஆமாம்.
இந்த மில்லட்டு, கேவர் மாவு, கம்பு மாவு, சோள மாவு அதுவும் வேணும்னா நம்மள்ட்ட வாட்ஸ்அப் நம்பர் கமாண்டில் கொடுக்குறேன், கேளுங்க. எல்லாமே கழுவி சுத்தம் பண்ணி அரைச்சி கொடுக்குறோம். நம்ம திருவையில் அரைச்சி கொடுக்குறோம். திருவ மிஷினில் தான் அரைச்சி கொடுக்குறோம். வேணும்னா வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
வெங்காயம் தொட்டுக்க, வத்தல் தொட்டுக்க.
கொத்தரை வத்தல், நம்ம வீட்டில் போட்ட கொத்தரை வத்தல். அப்புறம் பாருங்கள் தஞ்சாவூர் குண்டு மிளகா. இந்த குண்டு மிளகா வேணும்னு கேட்காதீங்க, சீசன் முடிஞ்சிருச்சு, சரியாக போயிடுச்சு.
இந்த
நிறையா பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் சீசன் முடிஞ்சிருச்சுங்க. இனிமேல் அடுத்த வருஷம் தான். அடுத்த வருஷம் கேட்டவங்க எல்லாருக்குமே நிறையா வாங்கி நிறையா எல்லாருக்கும் கொடுத்துடலாம். இந்த வருஷம் முடிஞ்சிருச்சு சீசன்.
சாப்பிட்டு பாரேன் எப்படி இருக்குன்னு பாரு.
அப்புறம் சின்ன வெங்காயமும் அரிஞ்சு வச்சுருக்கோம்.
அந்த சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன் பாருங்க. இதை எடுத்து ஒன்று தின்னுக்கிட்டு அதை குடிச்சு பாருமா எவ்வளோ சுவையாக இருக்குன்னு. வெங்காயத்தை தின்னு
இந்த சின்ன வெங்காயத்துக்கும் இந்த கூழுக்கும் அருமையாக இருக்குங்க. அப்புறம் கொத்தரங்காய் வத்த வேறு சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கு. இந்த வெயிலுக்கு தண்ணியை ஊற்றி நிறையா கரைச்சி வச்சுக்கிட்டு பொழுதன்னைக்கும் குடிக்கலாம். மூண்டு மூண்டு மோர் குடிக்கிறது மாதிரி இதை குடிச்சுக்கலாம். நீங்களும் இது மாதிரி குடிங்க. இந்த வெயிலுக்கு சத்தான உணவு இது. சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. குளு குளுன்னு இருக்கும் உடம்பு இந்த வெயிலுக்கு. நான் பாட்டி செஞ்சுருக்கிறது எப்படின்னு பார்த்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
நாங்கள் இப்போ கூழ் குடிக்க போகிறோம்.
இப்போ கூலியை கொடுப்போம்.